Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனம். Romans chapter 5 verse 8. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். God shows his love for us in that while we were still sinners, Christ died for us. Hallelujah. இந்த உலகத்துல நமக்கு பிடித்த சில நபர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா, எனக்காக நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் உனக்காக இதை செய்வேன். உங்களுடைய நண்பர்கள் சொல்லுவாங்க, இல்லை உங்களுடைய தாய் தகப்பனார் சொல்லுவாங்க, நான் உனக்காக இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. சில சமயம் அவங்களுக்கு உங்களை பிடிக்கல, நீங்க செய்கிற காரியங்கள் அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ போய் நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அந்த காரியங்களை அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய அன்பை அந்த இடத்துல வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காத சில காரியங்கள் நீங்க செய்து கொண்டிருப்பீங்க. ஆனா வேத வசனத்துல போடப்பட்டு இருக்கின்றது, நாம பாவிகளாய் இருந்தோம், நம்ம ஏசப்பாக்கு பிடிக்காத சில காரியங்கள் செய்கிறவர்களாக இருந்தோம், அவர் நமக்காக மரித்ததினாலே அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறாராம். ஹல்லேலூயா. நம்ம பாவிகளாக இருக்கிறோம், அக்கிரமங்கள் செய்கிறவர்களாக இருக்கிறோம், ஏசப்பாக்கு பிடிக்காத காரியங்கள் அநேக காரியங்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் மரித்ததினால அவருடைய அன்பு வெளிப்படுகின்றதை நம்மளால பார்க்க முடிகின்றது. உங்களுக்காக, எனக்காக, நமக்காக தான் அவர் மரித்தார். அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். என் பிள்ளைங்க எனக்கு பிடிக்காத காரியங்கள் செய்கிறவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னுக்காக அவர் நமக்காக பாடுகள் எல்லாவற்றையும் நமக்காக சகித்து கொண்டார். அவ்வளோ ஒரு பெரிய அன்பு உங்க மேல ஏசப்பா வச்சிருக்கிறார். அதனால தான் அவர் சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் மரித்தார், ஆனாலும் இன்றைக்கு நம்மளோட கூட இருக்கிறார். அவர் நம்ம மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, மனுஷங்க மேல நம்ம அன்பா இருக்கிறோம், மனுஷங்க கிட்ட நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனா அவங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் செஞ்சா மனுஷங்க நம்ம கிட்ட அன்பை கூட வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா எதையுமே எதிர்பார்க்காம ஏசப்பா உங்களை நேசிக்கிறார், உங்க மேல அன்பா இருக்கிறார். அவரை எல்லா நாளும் துதித்து பாடுங்க. அவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்க குடும்பத்தை வழி நடத்துவார். நீங்க செய்கின்ற காரியங்களை வாய்க்க செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். நாம் எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, நீங்க எங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, நாங்க உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தாலும் கூட ஏசப்பா நீங்க எங்களுக்காக சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தீங்க. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இனி தகப்பனே சப்பா உங்களுடைய அன்பை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு தகப்பனே சப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை இனி நாங்க செய்ய மாட்டோம். இனி தகப்பனே உமக்கு பிரியமுள்ள காரியங்கள் மாத்திரம் நாங்க செய்யறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஏசப்பாவுடைய அன்பை புரிந்து கொள்ளுங்க. இனி பாவம் செய்யாதீங்க. இனியும் ஏசப்பாவை கஷ்டப்படுத்தாதீங்க. அவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். அவருடைய பிரசன்னத்துக்கு போங்க. அவர் உங்களை சந்தோஷமாக வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.